ரீசெண்டா இந்த லக்கி பாஸ்கர் படம் பார்த்தோம். நிறைய பேர் இந்த மீம்ஸ் எல்லாம் போட்டு சோசியல் மீடியால வந்து நிறைய ட்ரெண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த படத்தை வந்து நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. அந்த படத்துல யார் யாருக்கு என்னென்ன தோணுதோ தெரியல. இந்த மாதிரி ஸ்கேம் அப்படின்ற ஒரு படம் வந்தாலே எனக்கு வந்து வேலூர் ஐஎஃப்எஸ் தாங்க டக்கு ஞாபகம் வரும். என்ன ஒரு ட்விஸ்டுகள், என்ன ஒரு நுணுக்கங்கள் அப்படின்ற மாதிரி. இந்த லக்கி பாஸ்கர் படத்தை பொறுத்த வரைக்கும் ஸ்கேம் 1992 அப்படின்னு ஒரு படம் வந்திருந்தது. அது ஹர்ஷத் மேத்தாவுடைய ஒரு ஸ்கேமை பத்தின ஒரு கதை. அதை ஒரு வெப் சீரிஸா எடுத்து அது வந்து உலகம் முழுக்க நல்ல ஒரு ட்ரெண்டிங்கான உண்மை கதை புனைவுன்னே சொல்லலாம். அதை தொடர்ச்சியா அதனுடைய ஒரு அங்கத்துல இங்க ஒரு பிட்ல இருந்து ஒரு கேரக்டர் எடுத்து அந்த கேரக்டரை வந்து இங்க குளோரிஃபை பண்ணி ஒரு படம் எடுத்திருக்காங்க. உண்மையிலே அந்த லக்கி பாஸ்கர் படத்துல நிறைய நேர்மையான சுச்சுவேஷன்ஸ் வரும். ஆனா அதெல்லாம் ட்ரெண்ட் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா, அதெல்லாம் ஹிட் ஆச்சான்னு கேட்டீங்கன்னா, போய் சந்திச்சான்னு கேட்டீங்கன்னா இல்ல. உண்மையிலேயே அந்த படத்துல எதெல்லாம் தில்லு முள்ளு பண்ணி எப்படியெல்லாம் அதில் தப்பிக்கலாம், எப்படி சுச்சுவேஷனை ஹேண்டில் பண்ணி மக்களை ஏமாத்தலாம் அப்படின்ற விஷயங்கள் தான் வந்து உண்மையிலேயே ட்ரெண்ட் ஆயிருக்கு. எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கு. மிடில் கிளாஸ் ஃபேமிலிஸ் கஷ்டம் தான் படுறாங்க. அவங்களுடைய எண்ணங்கள், அவங்களுடைய ஆசைகள் அதிகமா இருந்தாலும் அவங்களுடைய வருமானம் அதற்கேற்றபடியான இல்லதான். அதை சரி செய்யறதுக்கு நீ எப்படி வேணாலும் செய்யலாம், இந்த சமூகத்தை யாரை வேணாலும் ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கருத்தை சொல்லக்கூடிய ஒரு படம் தான். உண்மையிலே அதுல கேஸ்டிங்ஸ் எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருந்தாங்க. அந்த கதை, அந்த கதைக்கான கரு, அந்த கருவுக்கான நடிப்பு, இதெல்லாமே வந்து எல்லா நடிகர்களும் நல்லா பண்ணியிருந்தாங்க. இது சினிமா விமர்சனம் கிடையாது. இந்த பதிவு ஐஎஃப்எஸ் பத்தின ஒரு விஷயம் தான். ஐஎஃப்எஸ் உடைய அப்டேட் என்ன என்ன அப்படின்னு கேட்டு நிறைய பேர் போன்ஸ் மெசேஜஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ஸோ ஐஎஃப்எஸ் ஓட அப்டேட் எதுவும் இருக்க போறதில்ல. முன்னாடி போன காணொலியில நான் தெளிவா சொல்லியிருந்தேன். இவர்கள், அதாவது இந்த எல்என்எஸ் பிரதர்ஸ், அதுக்கப்புறம் அவங்க கீழே இருந்த ஃபர்ஸ்ட் டைம் லீடர்ஸ், அதுக்கு கீழே இருந்த செகண்ட் லீடர்ஸ், இவங்க எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி விசாரணை வளையத்துக்குள்ள வச்சு ஒரே நேரத்துல விசாரிச்சா மட்டும்தான் இங்க உண்மை வெளியே வரும். இல்ல அப்படின்னா நம்ம இந்த லக்கி பாஸ்கர்ல படத்தை பார்த்தோம் இல்லையா, நிறைய பேர் பார்த்திருப்பீங்க. பார்க்காதவங்க முடிஞ்ச அந்த இதுல இருக்கு ஓடிடியில நீங்க பார்க்கலாம். அந்த படத்துல வந்து முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஒரு லெவல்லையுமே ஒரு ஒரு திருடங்க இருப்பாங்க. அதாவது அடிமட்ட லெவல்ல திருடுறவன் இருப்பான், அதற்கு மேல்மட்ட லெவல்ல திருடுறவன் இருப்பான், டாப் லெவல்ல திருடுறவன் இருப்பான். இந்த டாப் லெவல்ல திருடுறவனை ஏமாத்தி அவனுக்கு கீழே இருக்க ஒருத்தவன் தப்பிச்சு போய் அமெரிக்காவுல சொத்து வாங்கி ஹோட்டல் வாங்கி ஃபேமிலியோட செட்டில் ஆகிற ஒரு கதை தான் அது இந்த லக்கி பாஸ்கர் கதை. சோ இந்த படிநிலைகளை தாண்டி மிடில் இருக்க ஒருத்தன் அவன் மேல இருக்கிற ஒருத்தனோட கிளவரா ஏமாத்திட்டு ஓடி போனான் இல்லைங்களா, அந்த மாதிரி தான் ஐஎஃப்எஸ் விஷயத்த நான் பாக்குறேன். எல்என்எஸ் பிரதர்ஸ் வந்து ஓடி போயிட்டாங்க, அவங்க வந்து சிக்கலை, அவங்க வெளிநாட்டுல தப்பிச்சு போயிட்டாங்க. இங்க ஐஎஃப்எஸ் அப்படின்ற பேர்ல மிகப்பெரிய ஸ்கேம் நடந்திருக்கு அப்படின்றது பலருக்கு செய்தி தான். அதுல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தான் தெரியும் அதனுடைய வலி என்ன, எத்தனை வருஷமா அவங்க வாழ்க்கையில பின்னோக்கி போயிட்டாங்க, இன்னும் எத்தனை கடன்கள் கட்டணும், இஎம்ஐ கட்டணும், சொத்துக்களை வித்தாச்சு, நகைகளை வித்தாச்சு, வீட்டை வித்தாச்சு, நீ எதை வைக்கிறதுன்னு தெரியல, கடன் அடைக்க முடியலன்ற ஒரு ஒரு ரொம்பவுமே ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு விஷயத்துல இருக்காங்க.
அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல அவங்களுக்கு தெரியும், இந்த மாதிரி தப்பிச்சு போனவங்க வந்து குளோரிஃபை பண்ண வேண்டியவர்கள் இல்ல, இவர்கள்லாம் மத்த மக்களுடைய ரத்தத்தை உறிஞ்சிக்கிட்டு தப்பிச்சு போய் அவங்களுடைய குடும்பத்தை ஒரு செல்வ செழிப்பான ஒரு ஆடம்பர வாழ்க்கைக்குள்ளார வாழறதுக்கு இப்ப இன்னைக்கு வந்து பிளான் பண்ணி போயிருக்காங்க அப்படின்றது புரியும். பேங்க் மூலமா தான் IFS உடைய ட்ரேடிங்ஸ், அப்புறம் பேங்க் மூலமா தான் IFS உடைய டிரான்சாக்ஷன் எல்லாமே நடந்திருக்கு. ஸோ கரண்ட் அக்கௌண்ட் மூலமா நிறைய ஏஜென்ட்ஸ் வந்து அமௌண்ட்ஸ் வாங்கியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ பல லட்சங்கள், அதாவது சில ஆயிரங்கள் டிரான்சாக்ஷன் நடந்துட்டு இருந்த ஒரு அக்கௌண்ட்ல திடீர்னு மாசம் மாசம் பல லட்சங்கள் டிரான்சாக்ஷன் ஆகுது அப்படின்றத ஒரு நோட்டிஃபை பண்ணாத ஒரு நிலையில தான் தமிழ்நாட்டுல, அதுவும் வேலூர்ல அந்த IFS scam அப்படின்னு நடந்த பேங்க்ஸ், அது ரிலேட்டடான நிறைய பேங்க்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ இது எல்லாத்தையும் யாரோ ஒருத்தர் பின் பாயிண்ட் பண்ணி இன்னைக்கு வந்து ஸ்கேம் 1992 படம் பார்த்தீங்கன்னா தெரியும், அதுல ஒரு ஜேர்னலிஸ்ட் இருப்பாங்க. அந்த ஜேர்னலிஸ்டுக்கு இது எங்கேயோ தப்பு நடக்குது, அதை எப்படியாவது கொண்டு வரணும், மக்களை வந்து இதுல இருந்து வெளியே மீட்டு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சு அன்னைக்கு அந்த ஒரு தலால் அப்படின்ற, அவங்களுடைய முழு பேர் எனக்கு தெரியல, தலால் அப்படின்ற ஒரு ரிப்போர்ட்டர், அப்புறமா பத்மஸ்ரீலாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அவங்க எப்படி வெளியே கொண்டு வந்தாங்களோ அந்த மாதிரி தான் விகடன் ரிப்போர்ட்டர் லோகேஸ்வரனை வந்து நான் இந்த விஷயத்துல பாக்குறேன். ஸோ இந்த IFS scam மூலமா ஏதோ ஒரு பிரச்சனை நடக்க போகுது IFS மூலமா அப்படின்னு தெரிஞ்சு அதை இன்ட்ராகேட் பண்றதுக்கு உள்ள போகும்போதே பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாரு. நிறைய மிரட்டல்கள் வந்தது, நிறைய ஃபோன் கால்ஸ், நிறைய மெசேஜஸ், போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து தான் அவருக்கு வந்து கால் வந்து மிரட்டல் வந்து இதெல்லாம் ஃபேஸ் பண்ணி இந்த ஒரு ஆர்டிகல் வெளியே வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த பிரச்சனையை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகுது. ஸோ அந்த இடத்துல நிறைய பேர் நம்மளும் வந்து அந்த ரிப்போர்ட்டர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணோம். நிறைய பேர் என்னுடைய பதிவுலையுமே அவரை பத்தி தப்பு தப்பா பேசியிருந்தீங்க, கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இன்னைக்கு அவரை பத்தி பேசுறதுக்கு ஆட்கள் இல்லை. இந்த மனுஷன் ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னாடி இந்த விஷயத்த வந்து வெளிக்கொண்டு வந்திருந்தாருன்னா நிறைய பேர் வந்து இங்க மாட்டாம தப்பிச்சிருப்போம் அப்படின்றத பேசக்கூடிய விஷயங்களை நான் என்னால காது கூடிய கேட முடியுது. இந்த பதிவுடைய இறுதியில நான் சொல்ல விரும்புறது என்னன்னா, நீங்க நிறைய பேர் வந்து நிறைய இடத்துங்கள்ல புலம்பிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா நீங்க வழக்கு கொடுக்கவே இல்லை அப்படின்றது நல்லாவே தெரியுது. சரி, ஓகே, உங்களால வழக்கு கொடுக்க முடியல, எங்கேயாவது ஒரு இடத்துல உங்களுடைய ஆதங்கத்தை பதிவு செய்யணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா VELLORE NKR channel உங்களுக்காக இருக்கு. நான் இந்த பிரச்சனையை இனிஷியல்ல இருந்து ஹேண்டில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸோ VELLORE NKR என்னுடைய ஊர்ல நடந்த ஒரு ஸ்கேம் அப்படின்றதுனால நான் இந்த இஷ்யூவை வந்து ரொம்ப டீப்பா அனலைஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ என்னோட சேனல்ல நீங்க பேசணும், ஒரு இன்டர்வியூ கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா கொடுக்கலாம். நீங்க நேர்ல ஸ்டூடியோ வந்து கொடுக்கணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய அனுபவங்களை, நீங்க படக்கூடிய இன்னல்களை, இந்த வழக்கு எங்க போகுது அப்படின்ற விஷயங்களை நீங்க என் கூட சேர்ந்து ஒரு இன்டர்வியூவா பேசணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா என்னை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இங்க கமெண்ட்ல பேசுங்க. உங்களை கண்டிப்பா உங்களுடைய முகம் இந்த இன்டர்வியூஸ்ல காட்டப்படாம மறைக்க வேண்டியது என்னுடைய கடமை. நீங்க உங்களுடைய முகமோ பேரோ அடையாளமோ வெளியே தெரிய வேண்டாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதை வெளி காட்டாம உங்களுடைய சோர்ஸை வந்து காப்பாற்ற வேண்டியது என்னுடைய கடமை, அது என்னுடைய பொறுப்பு. ஸோ எந்த ஒரு கட்டத்திலையும் நீங்க உங்களுடைய அடையாளத்தை சொல்லாத பட்சத்துல நான் வெளியே சொல்ல மாட்டேன் அப்படின்றத உறுதி தெரிவிச்சுக்கிறேன். இந்த சேனல் மூலமா நம்ம இந்த பிரச்சனைகளை நிறைய பேர் வந்து வெளியே கொண்டு வரலாம். ஏன்னா ஏன் இதை யோசிக்கிறேன் அப்படின்னா, நிறைய பேர் அவங்களுடைய ஆதங்கங்களை கொட்டுறதுக்கு பிளாட்ஃபார்ம் இல்லாம புழுங்கி புழுங்கி நம்ம மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கோம், நம்ம மட்டும்தான் பாதிக்கப்பட்டிருக்கோம் நம்புறதுனால இந்த பிரச்சனை வந்து அடுத்த கட்டத்துக்கு போகாமலே இருக்கு. சோ இதை ஒருத்தர் ரெண்டு பேர் வெளியே ஆரம்பிக்கும் பொழுது பாதிக்கப்பட்ட எல்லாரும் ஒரு கட்டத்துல வந்து நானும் இதுல பாதிக்கப்பட்டிருக்கேன்னு சொல்லி வெளியே வரதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அந்த ஒரு ஃபோர்ஸை வந்து கொண்டு வரணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த பதிவை பத்தின கமெண்ட் கருத்துக்கெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் then நீங்க என்னோட சேனல்ல பேசணும்னு நினைச்சீங்க அப்படின்னா தாராளமா பேசலாம். நீங்க ஸ்டூடியோவோ இல்ல நான் இருக்கிற இடத்துக்கோ வந்து பேசணுன்றதுல நான் ஆன்லைன்லயே இந்த இன்டர்வியூ அரேஞ்ச் பண்றேன். நீங்க நெட் இன்டர்நெட் ஃபெசிலிட்டியோட ஒரு இடத்துல இருந்து பேசினா மட்டும் போதும், உங்களுடைய பதிவுகள் நம்ம சேனல்ல பதிவேற்றப்படும். நன்றி. நான் உங்களோட NKR.